அப்ப இன்னொரு சந்தேக பார்வை இருக்கு. அப்ப பாஜகவின் உண்மையான நோக்கம் என்ன? இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி இருக்கும். முதலில் அதிமுகவை பிரித்து பலகீனப்படுத்தி அது தோல்வி பள்ளத்தாக்கு விழுந்ததற்கு பிறகு திமுகவை பார்த்துக்குவோம்.
தை பிறந்தா வழி பிறக்குன்னு வந்து சொல்கிறாரு. எங்களுக்கு ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னு அதனுடைய ஆதரவாளர்களும் தொண்டர்களும் அவரை நோக்கி மௌனமாக பேசுகிற அந்த உணர்வுகளை வந்து அவர் காதுகளுக்கு எட்டவில்லையா?
இந்த கட்சியை ஒன்றிணைக்க வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த போராட்ட களத்தில் தான் இருக்கார். அந்த கட்சியினுடைய கொடியை கூட பயன்படுத்தக்கூடாது, கரவீட்டு கூட கட்டக்கூடாதுங்கிற ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்கிய சூழலிலும் இவர் ஒரு மிதவாதியாக இருந்ததனால் எந்த ஒரு துணிச்சலான நடவடிக்கையும் எடுக்காததனுடைய விளைவு இன்றைக்கு இந்த ஒரு தேக்க நிலை. அந்த பிடிவாத நிலைப்பாட்டில் திரு எடப்பாடி தொடர்வதனால் நீங்க குறிப்பிட்ட இந்த சிக்கல் இப்போ வந்திருக்கு. இந்த கட்சி என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமே சொந்தமானதல்ல. அவரே குறிப்பிடுற மாதிரி 2.25 கோடி பேருக்கு உரிமையான கட்சி இந்த கட்சி. மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்கான ஒரு பாதையை இவர் அமைத்து கொடுக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகமும் இப்போ பொதுவெளிகளில் வந்துருக்கு. இந்த சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிடக்கூடிய ஒரு பாவ செயலுக்கு தன்னை தள்ளிவிடாதீர்கள்ங்கிற அளவுக்கு சொன்னார். பல பேர் ரிட்டனாக எழுதியிருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்து நாம் பயணிப்பது தான் நமக்கான பாதுகாப்பு, எடப்பாடிக்கு பாடம் புகட்டின மாதிரி இருக்கும்.
பொங்கல் திருவிழா சமயங்களில் அந்த ஜல்லிக்கட்டுக்கு ஒரு நெருக்கடி வர பொழுது பார்த்தீங்கன்னா அது வந்து ஓபிஎஸ் தான் வந்து பல்வேறு விதமான தீவிரமாக களத்தில் நின்று அதை வந்து அதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தினார். அப்படியெல்லாம் களத்தில் செயல்பட்டவர் இன்றைக்கி வந்து அதே ஜல்லிக்கட்டு காலை போல தானே சீரணும் அப்படின்னு இந்த நேரத்தில் தொண்டர்கள் எதிர்பார்ப்பாங்க.
அப்படிப்பட்ட ஒரு பாவ செயலுக்கு என்னை தள்ளிவிடாதீர்கள் அப்படின்லாம் சொன்னார். ஆக அதவே அவர் நீங்கள் சொன்ன மாதிரி துள்ளி எழுந்து, ஏய் நீ யார், உனக்கு கட்சிக்கு என்ன சம்மந்தம் அப்படின்லாம் தடாலடியாக அடித்தான். இப்போ மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தனியாக நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சி, நான் பெற்றெடுத்த குழந்தை, இதை எவனும் உரிமை கொண்டாட முடியாது, யான் பெற்ற பிள்ளையே கூட உரிமை கொண்டாட முடியாதுங்கிற மாதிரி வந்துட்டார். அதிமுக உடன்பாடு வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ இது இணையுமாங்கிறதுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் திரு ராமதாஸ் அவர்களும் ஒன்றிணைந்த பாமகவாக இந்த அணியில் வரப்போகிறது இல்லைங்கிறது.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் விறுவிறுப்பான கேள்விகளுக்கு வித்தியாசமாக பதிலளிக்க காத்து கொண்டிருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரும் திராவிட இயக்க ஆய்வாளருமான துரை கருணா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
மகிழ்ச்சி, சிறப்பு.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும் அப்படின்னு பேசிட்டு நிலையில் அதிமுக அதுபோல் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக இரண்டும் திடீர்னு சந்தித்து தேர்தல் உறவுக்கான அந்த கூட்டணியை உறுதி செய்த நிலையில் உடனடியாக டெல்லி சென்ற edapadi palaniswamy அவர்கள் amit shah வை சந்தித்து விட்டு செய்தியாளர் சந்திப்பில் மீண்டும் வந்து ஓபிஎஸ் வந்தால் சேர்த்துப்பீங்களா அப்படின்னு, அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படி திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். சந்திப்பில் இன்னைக்கு கேட்கிற பொழுது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு பதிலை, அதற்கான பதிலை வந்து தனக்கே உரித்தான அந்த பாணியில் தெரிவிக்கிறார். தை பிறந்ததுக்கப்புறம் என்னென்ன விதமான வழிகள் பிறக்கும். அவருடைய ஆதரவாளர் பார்த்தீங்கன்னா சுப்புரத்தின் அவர்கள் திமுகவில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் திமுகவில் போய் இணைந்துட்டார். ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள் எப்படி பார்க்குறீங்க?
எதிர்வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான NDA, edapadi palaniswamy தலைமையிலான அனைத்து இந்திய அதிமுக, இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சியினுடைய ஒரே நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றி மீண்டும் அதிமுக தலைமையில் ஆட்சி அப்படின்னு திரு எடப்பாடி தரப்பும் NDA தலைமையிலான ஆட்சின்னு பாஜகவும் பேசிட்டு வருது. கடந்த 4ஆம் தேதி புதுக்கோட்டையில் கூட amit shah அதை சொன்னார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான NDA தான் கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைக்கும் அப்படின்னு. அது ஒரு பஞ்சாயத்து தனியாக போகுது.
ஆனால் அவர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பிரச்சனைகள், குடிநீரில் கழிவு நீரை கலந்து அங்கே அவ்வளோ ஒரு பாதிப்பு, அதையெல்லாம் அவர் வந்து மறுத்துவிட்டு இங்கே தேர்தல் கூட்டணி சம்பந்தமாக பேசுவதற்கு மும்முரம் காட்டுகிறார்.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த குற்றச்சாட்டு அவர் மீதும் இருக்கிறது.
இருக்குது இருக்குது இருக்குது. அரசியலில் இந்த மாதிரியான தேர்தலை நோக்கிய தேர்தல் வெற்றிக்கான அந்த கூட்டணியை கட்டமைக்க வேண்டிய கட்டாயமும் நிர்பந்தமும் திரு எடப்பாடிக்கு இருக்கிறதுனால அதை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு பார்ப்போம். இப்போ உண்மையிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றி நாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா அதற்கு தக்கவாறு ஒரு வலுவான கூட்டணி அமையணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகள், சிக்கல்கள் அவங்களுக்குள்ளே இருந்தாலும் கூட அவங்க அப்படியே உறுதியான நிலைப்பாட்டோடு இருக்கிறாங்க, இதுவரையிலும் இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியில் கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதிக இடங்கள் அப்படிங்கிற மாதிரி பரவலாக பேசப்பட்டாலும் கூட அதை நாங்கள் டெல்லியில் பார்த்து சமாளிச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்பில் இருக்கிறாங்க. இப்போ அவர்கள் நம்பிக்கை என்பது இந்த கூட்டணி இப்படியே தொடரும், இதில் இன்னும் கூட இன்னும் 2 பேரை நாங்கள் கொண்டு வருவோம்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அதை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், edapadi palaniswamy தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த வலிமை இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. வலிமை இருக்குது, நாங்கள் இன்னும் மெகா கூட்டணியெல்லாம் கட்டமைப்போன்னு பேசிகிட்டு இருக்கார். ஆனால் கள யதார்த்தம் வேறாக இருக்கிறதுங்கிறது அவர் புரியலை. இப்போ இன்றைக்கும் கூட தொடர்ந்து 2024 தேர்தலுக்கு பிறகு அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட அந்த பின்னடைவு சரிவுக்கு பிறகு கட்சியை ஒன்றிணைத்தால்தான், விலக்கி வைக்கப்பட்டு விலகிச் சென்றவர்கள் வந்தால்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னா மூத்த முன்னோடிகள் போய் அவரை வலியுறுத்துகிறாங்க. அப்போது தொடங்கி நேற்று வரையிலுமே அவர் அந்த பிடிவாத நிலையிலிருந்து மாறலை.
பெரும்பாலும் எதிர்பார்த்தார்கள். அரசியலில் வெற்றி முக்கியம் என்பதால் நிச்சயம் அவர் மாறுவார், எதிர்பார்ப்பு இருக்குது, மாற்றப்படுவார் பாஜகவால் அப்படிங்கிறது இருந்தது. அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்மையிலேயே இந்த வெற்றி திமுகவை வீழ்த்தி NDA அணி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா இதை இணைத்து வைப்பதற்கு முழு வீச்சாக இறங்குவாங்க, எனவே அது சாத்தியப்படும் அப்படின்றாங்க. ஆனால் இன்று வரையிலும் அதற்கான சாத்தியம் இல்லை. அப்போ இன்னொரு சந்தேக பார்வை இருக்குது. அப்போ பாஜகவின் உண்மையான நோக்கம் என்ன? இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி இருக்கும். முதலில் அதிமுகவை பிரித்து பலகீனப்படுத்தி அது தோல்வி பள்ளத்தாக்கு விழுந்ததற்கு பிறகு திமுகவை பார்த்துக்குவோம். அவங்க சொன்னாங்கல்ல, இந்த கழகங்கள் இல்லாத தமிழகம், அதை நோக்கி பாஜக போகுதுங்கிற ஒரு சந்தேக பார்வை இருக்குது. அப்போ இதை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயமும் பாஜகவுக்கு இருக்குது.
இல்லை, தமிழகத்தில் அது சாத்தியமா? நீங்கள் திராவிட இயக்கத்தினுடைய தீவிரமான ஆய்வாளரும் கூட, அவங்க நினைக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் தமிழக மக்களுடைய எண்ணங்களை வந்து எப்படி இருக்கும்?
அது ஒருபோதும் அவங்க எண்ணம் பலிக்காது. அதில் நான் தொடக்க முதலே சொல்லி வரேன். இப்போ இன்றைய சூழலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தான் NDA கூட்டணின்னு அறிவிக்கிறாங்க. edapadi palaniswamy முதலமைச்சர், அவர் தலைமையில் தான் ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லி எடப்பாடியை சார்ந்தவர்கள் இங்கே பாஜகவில் இருக்கிற மாநில நிர்வாகிகள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் மத்திய பாஜகவோ அல்லது அமித்ஷாவோ, இதற்கு மூல காரணமாக இருக்கிற அமித்ஷாவோ, edapadi palaniswamy தான் முதலமைச்சர், அவர் தலைமையில் தான் ஆட்சிங்கிறத இன்னும் பிரகடனப்படுத்தவே இல்லை.
அன்னைக்கு புதுக்கோட்டையிலே அதான் பேசியிருக்காரு, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் 2026 ஆட்சி அமைக்கும்.
ஆமாம், அதுதான் சொல்ல வரேன். ஆமாம், NDA 2026 NDA தலைமையிலான ஆட்சின்னு தான் சொல்கிறார் அங்கே. அதனால தான் அடுத்த நாளே திருச்சியில் ஏதோ ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லா ஊடகங்கள்லையும் பத்திரிகைகளையும் நம்ம பார்த்தோம். திரு edapadi palaniswamy திருச்சியில் திரு amit shah அவர்களை சந்திக்க போகிறார் அப்படின்னு. அந்த சந்திப்பு நடைபெறலை. அடுத்த நாளே அங்கே போயிட்டார். 2 நாளையில் டெல்லி போயிட்டார். டெல்லி போய் சந்திச்சுட்டு வந்துட்டு அதற்கு முன்னதாக தான் நீங்கள் குறிப்பிட்ட அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. இப்போ மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தனியாக நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சி, நான் பெற்றெடுத்த குழந்தை, இதை எவனும் உரிமை கொண்டாட முடியாது, யான் பெற்ற பிள்ளையே கூட உரிமை கொண்டாட முடியாதுங்கிற மாதிரி வந்துட்டார். ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டாங்க. செயல் தலை
அந்த கூட்டணி பற்றி கடும் விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
ஆமாம் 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 பண்ணியிருக்காங்க. டெல்லி ஹைகோர்ட்டு உத்தரவுப்படியும் எலெக்ஷன் கமிஷனில் நாங்கள் சப்மிட் பண்ணிருக்கிற அந்த தஸ்தாவேஜுகள் படியும் நாங்கள் தான் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி, எனவே சட்டத்தையும் விதியையும் மீறி அதிமுக உடன்பாடு வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ இது இணையுமாங்கிறதுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் திரு ராமதாஸ் அவர்களும் ஒன்றிணைந்த பாமகவாக இந்த அணியில் வரப்போகிறது இல்லைங்கிறது இதுவரையிலுமான நிகழ்வு. அடுத்து பாஜக அவங்களையும் இணைப்பதற்கு ஏதாவது முயற்சி மேற்கொண்டு ஒருவேளை இணைந்தால் அது ஒரு வலிமையான சக்தியாக இருக்கும். இந்த வட மாவட்டம் மேற்கு மண்டலத்தில் ஒரு கணிசமான இடங்கள் பெறுவதற்கு அது துணை இருக்கும். ஆனால் இதுவரையிலும் இல்லை. அப்போ இன்னும் NDAவில் பயணித்த பலரையுமே இவர் இன்னும் சந்தித்து பேசலை. எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசலை. நாம் பார்த்த அளவில் அங்கே வாசன் இருக்கார், ஐஜிகே பாரிவேந்தர் இருக்கார், ஏசி சண்முகம் இருக்கார், கிருஷ்ணமூர்த்தி, இப்படி கிருஷ்ணசாமி இருக்கிறாரு, ஜான் பாண்டியன், இப்படி பலருமே இருக்கிறாங்க. இப்படி சிறிய கட்சிகளையும் அரவணைத்து இந்த பாமக ஒன்றுபட்ட பாமகவையும் அரவணைத்து இந்த முழுமையான NDA கூட்டணி 2024 பயணித்த அந்த முழுமையான NDA கூட்டணியும் வந்து இங்கே ஒருங்கிணைந்த அதிமுகன்னு பேசி வருகிறார்கள்ல, இவர்களுடைய நிலைப்பாடு திரு OPS அவர்கள், திருமதி சசிகலா அவர்கள். இப்போ அமமுகவை பொறுத்தவரை அவர் தனி கட்சி தொடங்கி 2-3 தேர்தலை சந்திச்சிட்டார். அவர் NDAவில் இருந்து சமீபத்தில் ஒரு அதிருப்தியில் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போது என்ன சொன்னாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக அறிவித்து அந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஒருபோதும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், அது உறுதியாக இருக்கிறோம். அவர் துரோகினே முத்திரை குத்தினார். எங்களுக்கு துரோகம் விளைவித்த துரோகி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராகவே ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி அடுத்த வாரத்திலேயே கடந்த 4ஆம் தேதி 5ஆம் தேதி நடைபெற்ற தஞ்சை பொதுக்குழுவில் வந்து வெளிப்படையாக சொல்கிறார், அந்த துரோகி, எதிரி, நண்பன் அப்படின்லாம் பேசியிருக்க முடியாது.
தஞ்சாவூர் பொதுக்குழு
தேர்தல் நேரத்தில் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் வெற்றி தான் குறிக்கோள்,
அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை பார்ப்பாங்க.
எதிர்காலத்தை பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் ஒருவேளை NDA தலைமையில் அவங்க போகிறதுக்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. இப்போ என்னை பொறுத்தளவில் திரு OPS, திரு சசிகலா அவர்களை ஒருபோதும் சேர்ப்பதே இல்லை அப்படிங்கிற போது அவர்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற ஒரு 4-5% வச்சுங்களேன், டெல்டா மாவட்டத்தில் தென் மாவட்டங்களில் ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது, அதில் மறுக்கவே முடியாது. ஆக அந்த வாக்கு வங்கியை இணைத்தால்தான் வெற்றி சாத்தியம்ங்கிற மாதிரி தான் சூழல் இருக்கிறது. இதை பாஜக எந்த விதத்தில் அணுகி அவர் அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் சில நேரங்களில் வேறு மாதிரியான நடவடிக்கைகள் மூலமாக கூட கொண்டு வர முயற்சிக்கலாம். நம்ம பல மாநிலங்களில் பாஜகவுடைய அணுகுமுறையை பார்த்துருக்கிறோம். ஸோ அந்த அணுகுமுறை இங்கே எந்த அளவுக்கு செல்லுபடி ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியல. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவில் பாஜகவோடு தாமரை இலை தண்ணீர் மாதிரி தான் இருக்காருன்னு நமக்கு தெரியுது. ஒருவேளை அதை விட்டு வெளியில் வர்றது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா அவங்க பெரிய அளவில் இணக்கமாக இருந்த மாதிரி தெரியலை.
இல்லை,
அவரே சொல்கிறார், அவரே கடந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி பேசினார், நீங்கள் பல பகுதிகளில் கிராம பகுதிகளெல்லாம் நம்ம அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறோங்கிறது தெரியல, கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்கிறார். பாஜகவை அந்த பகுதிகளில் ஏற்கவில்லை என்கிற அந்த இதுவுமே கட்சி நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க.
தொடக்கத்தில் இருந்து நமக்கு வேறு வழி இல்லைப்பா, திமுக வலுமான கூட்டணி இருக்கிறதுனால நாம் இதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லை, அவங்க பல மாதங்களாகவே வந்து கூட்டணி தொடர்பான செயல்பாடில் ஒன்றா தான் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க.
அப்போ
நயினார் நாகேந்திரனுடைய பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு அதிமுகவில் போகிறாங்க, அதே போல் அதிமுகவுடைய பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பாஜக எல்லாமே வராங்க. நம்ம அதையும் வந்து
நிச்சயமாக அதை புறந்தள்ளிட முடியாது. ஒரு ஒப்பீடு பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக, மதிமுக இவர்களை ஒவ்வொரு பொது மேடைகள்லையும் ஏற்றுறாங்கல்ல. எங்கேயாவது அந்த நடவடிக்கை இங்கே நடந்திருக்கா? பாஜக மேடைகளில் இவங்க போய் பேசுகிறது வர்றது, நிர்வாகிகள் கூட்டம், அது மாதிரி எதுவுமே இல்லை. பெரிய அளவில் இணக்கமால ஏப்ரல் மாதம் 8 மாதம் ஆயிடுச்சு. ஏப்ரல் மாதம் தான் டெல்லியில் போய் உடன்பாடுங்கிறாங்க. இந்த அரசுக்கு எதிராக, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக பாஜக அதிமுக ஒரு கூட்டு போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தையோ மறியலையோ முன்னெடுத்தாங்களா? இல்லை. இங்கே கடந்த காலங்களில் நம்ம பார்த்துருக்கோம். திமுகவுக்கு எதிராக அதிமுக ஒரு அணியை கட்டமைச்சதுனா திமுகவுக்கு எதிராக கூட்டணி கட்சிகளோட போராட்டம் ஆர்ப்பாட்டம் போவாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எதிராக திமுக ஒரு கூட்டணிகளை ஒரு 5-6 கட்சியை கட்டமைச்சதுன்னா அதிமுக ஆட்சிக்கு எதிராக பொது மேடையை உருவாக்கி வருவாங்க. அந்த அணுகுமுறை இப்போ இல்லை. அதனால தான் இன்னுமே ஒரு இணக்கமான சூழல் வரலைங்கிறத நான் சொன்னேன்.
இல்லை, உங்களுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ கட்டமைக்கப்படலை அப்படின்னு சொல்கிறீங்க. அதே போல் வந்து ஓபிஎஸ் அவர்களும் அது பெரிய அமமுகவுடைய பொதுச்செயலர் தினகரன் அவர்களுமே பார்த்தீங்கன்னா அது நீங்கள் சொல்கிறது போல் திமுக அரசுக்கு எதிர்ப்பு நிலையில் ரொம்ப தீவிரம் காட்டவே இல்லையே. நம்ம அதையும் கருத்தில் கொள்ளணும்.
உண்மைதான். திரு ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவில் ஒரு ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுகவை உருவாக்க வேண்டும். தனக்கான நெருக்கடியிலிருந்து அங்கிருந்து அந்த நெருக்கடியிலிருந்து விலகி அதிமுகவில் ஐக்கியமாக வேண்டும். அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறார். அவ்வப்போது அரசின் செயல்பாடுகளை, திமுகவின் செயல்பாடுகளை, சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து எந்த பிரச்சனையானாலும் அறிக்கை கொடுக்குறார், ஸ்டேட்மெண்ட் கொடுத்துறாரு ரெகுலராகவே. அந்த கண்டன அறிக்கையில் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி கூட இந்த ஆசிரியர்கள் பிரச்சனை தொடர்பாக, மருத்துவர்கள் பிரச்சனை தொடர்பாகலாம் வந்திருக்கு. அவ்வளோதான் அவரால் பண்ண முடியும். இங்கே ஒரு பிரதான எதிர்க்கட்சி என்கிற முறையில் இப்போ எல்லோரும் இணைந்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுகன்னு வர்றபோது இன்னும் கூடுதல் பலத்தோடு எதிர்ப்பாங்க. அதே மாதிரி அமமுக TTV தினகரனுமே கட்சியில் எங்களுடைய நிலைப்பாடு என்பது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், அம்மா செல்வி ஜெயலலிதா இந்த ஆதரவு, இந்த நிலைப்பாட்டில் போகிறதுனால நாங்கள் திமுக எதிர்ப்பு தான். சில நல்ல செயல்கள் நடைபெறுகிற பொழுது அதை பாராட்டினால் மட்டுமே நாங்கள் ஆதரவு நிலைப்பாடு என்று சொல்ல முடியாது அப்படிங்கிறாரு. அரசியலில் சில நெளிவு சுழிவுகள்பாங்க, அந்த விஷயத்தை அமமுக ttv dhinakaran எடுத்திருக்கிறாரோ அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் பிரதான எதிர்க்கட்சி திமுகவை தேர்தல் களத்திலிருந்து வீழ்த்தும் வல்லமை படைத்த கட்சி என்று edapadi palaniswamy கருதி கொண்டிருக்கிற அதிமுக அதை இன்னும் வேகமாக முன்னெடுக்கவில்லை. அந்த திமுக எதிர் மனநிலையில் இருக்கிற பாஜகவும் இவர்களோடு கரங்கோர்த்து ஒரு பெரிய அளவில் வரலை அப்படின்னு நம்ம பல அரசியல் நிகழ்வுகள் நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா காலத்திலும் சரி, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அந்த கொஞ்சம் கூட அந்த கூர்மை மழுங்காமல் இந்த திமுக எதிர்ப்புங்கிறத கூர்தீட்டி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் என்னோட பார்வை.
தை பிறந்தா வழி பிறக்குன்னு வந்து சொல்கிறாரு. எங்களுக்கு ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னு அதனுடைய ஆதரவாளர்களும் தொண்டர்களும் அவரை நோக்கி மௌனமாக பேசுகிற அந்த உணர்வுகளை வந்து அவர் காதுகளுக்கு எட்டவில்லையா? அந்த அந்த கேள்வியும் வந்து முன்வைக்கப்படுகிறது. அப்புறம் ஆதரவாளர்கள்லாம் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாளர் வாய் திறந்து தான் வந்து பேசணும்னு இல்லை. அவளை இப்போ கண்ணுடைய அசைய வச்சு எம்ஜிஆர் வந்து எல்லா விதமும் புரிஞ்சுப்பார். ஜெயலலிதாவும் அப்படி தான் உங்களுக்கு. இவர் 3 முறை முதலமைச்சர் இருந்தவர். இப்போ உணர்வுடைய தொண்டர்களுடைய உணர்வுகளை வந்து சரியான நேரத்தில் புரியாமல் நிலையிலேருந்து தவறி போகிறாரா ஓபிஎஸ்? அந்த பேரையும் வந்து பார்க்கப்பட்டிருக்கிறது இல்லை உங்கள் பார்வையில்?
கடந்த 4 ஆண்டுகளாக இந்த கட்சியை ஒன்றிணைத்த வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த போராட்ட களத்தில் தான் இருக்கார். அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் இந்த பக்கம் தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவும் அதற்கான முயற்சியில் இருக்கார். அது ஒன்று தான். அவரை ஒருங்கிணைப்பாளர் என்கிற நிலையிலிருந்து ஒரு உயர் பொறுப்பு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயர் பொறுப்பில் இருந்தவர், அதிலிருந்து வெளியேற்றியதோடு அந்த கட்சியினுடைய கொடியை கூட பயன்படுத்தக்கூடாது, கரை வீட்டு கூட கட்டக்கூடாதுங்கிற ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்கிய சூழலிலும் அவரை நம்பி பல ஆயிரக்கணக்கானோர் வந்திருக்காருங்கிறது ஒரு பெரிய விஷயம். அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் முக்கியம். அவங்க திசை மாறி போய்விடக்கூடாது. காலமெல்லாம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா காலத்திலிருந்து அதிமுகவில் பயணிக்கிற தொண்டர்கள், காலமெல்லாம் இரட்டைலைக்கு வாக்களித்தவர்கள். எனவே அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்பது மீண்டும் அதிமுகவில் ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் சரியாக வரும். அதற்கான முயற்சியில் தான் தொடர்ந்து ஈடுபடுகிறார். அது ஒரு பின்னடைவு தொடர்ந்து அவருக்கு வந்துக்கிட்டு இருக்கு, சட்ட ரீதியாகவும் சரி, எலெக்ஷன் கமிஷன் ரீதியாகவும் சரி. அப்போ கடந்த 2017ஆம் ஆண்டு இப்படி ஒரு நெருக்கடி அதிமுகவுக்கு ஏற்பட்ட பொழுது பாஜக தலையிட்டு அதை ஒரு தீர்வுக்கு கொண்டு வந்து திரு ஓபிஎஸ் ஆதரவு நிலையில் இருந்த ஒரு 11 எம்எல்ஏக்களை திரு எடப்பாடி ஆதரவு நிலைக்கு கொண்டு வந்து இணைத்ததன் விளைவாக தான் அந்த 4.5 வருஷம் அதிமுக ஆட்சியை நடக்க முடிந்தது. அதில் தான் 2 பேருமே இருந்து ஒருங்கிணைந்து இரட்டை தலைமை என்று பயணிக்கணும்னு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு போட்டாங்க. திரு edapadi palaniswamy அவருக்கே உரிய அந்த சாமர்த்தியம், சாதுரியம், சாகச நடவடிக்கையால் கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்து ஒருங்கிணைப்பாளரை ஓரங்கட்டிட்டார். இவர் ஒரு மிதவாதியாக இருந்ததனால் எந்த ஒரு துணிச்சலான நடவடிக்கையும் எடுக்காததனுடைய விளைவு இன்றைக்கு இந்த ஒரு தேக்க நிலை இருக்கிறது. அப்போ இந்த தேக்க நிலையிலிருந்து நிச்சயமாக நமக்கு பஞ்சாயத்து பண்ண, ஏற்கனவே பஞ்சாயத்து பண்ண பாஜக நிச்சயமாக அந்த ஒருங்கிணைப்பு முயற்சியில் துணை நிற்கும் என்று கருதினார். திரு amit shah சந்திக்காதது வருத்தமளிக்கிறதுன்னு போனார். நரேந்திர மோடி அவர்கள் சந்திக்காதது தன்னுடைய தன்மானத்திற்கு இழுக்குன்னு வெளியில போயிட்டார். அதன் பிறகு amit shah கூப்பிட்டு ஏன் போனாருன்னா, நான் சொன்ன விஷயம்தான்.
நம்முடைய அரசியல் வாழ்வு என்பது 3 முறை முதலமைச்சராக இருந்தாச்சு, ஒருங்கிணைப்பாளராக இருந்தாச்சு, 10-12 வருஷம் கட்சியினுடைய பொருளாளராக இருந்தாச்சு, ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தாச்சு. ஆனால் நமக்கு பின்னாடி மாவட்ட, மாநில, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் கொஞ்சம் பேர் போட்டு வச்சுருக்கோம்ல, அவர்களுடைய அரசியல் எதிர்கால வாழ்வு நிர்மூலமாகிவிடக்கூடாது. எடுத்த முயற்சியை முடித்து அவர்களை கட்சியில் ஒருங்கிணைத்து விட்டு நாம் ஓய்வு பெறுவோம் அல்லது வாய்ப்பு இருந்தால் தொடருவோம் அப்படிங்கிற மனநிலையில தான் எனக்கு எதுவுமே வேண்டாப்பா, எல்லாம் ஒன்று சேர்ந்தா போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து அமித்ஷாவோட இந்த கருத்தை வலியுறுத்திட்டு வந்திருக்கிறார். அமித்ஷா நீங்கள் சென்னைக்கு போங்க, எல்லாம் சரியாயிடும், நாங்கள் பார்த்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமித்ஷா பியூஷ் கோயலை அனுப்பி இதுதான் யதார்த்தம்னு சொல்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் மூலமாகவும் நம்ம இப்போ டெல்லிக்கு 2 நாளாக போய் முகாமிட்டு இருந்தார் எஸ்பி வேலுமணி, அவர் மூலமாகவும் சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லோருடைய கருத்தையும் மறுதளித்து தன்னுடைய அந்த பிடிவாத நிலைப்பாட்டில் திரு எடப்பாடி தொடர்வதனால் நீங்கள் குறிப்பிட்ட அந்த சிக்கல் இப்போ வந்திருக்கு. திரு TTV dhinakaran NDA தொடர்ந்தார், இடைக்கால சிக்கல் வந்தது, வெளியேறினார். மீண்டும் அந்த NDA பாஜக தலைமை அவரை சமாதானப்படுத்தினால் போகிறது கூடுதல் வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் திரு OPS திருமதி சசிகலா அவர்களை ஒருபோதும் சேர்க்க முடியாது, இந்த கட்சியில் இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக அதிமுகவை ஆயுட்காலத்துக்கும் குத்தகைக்கு எடுத்த மாதிரி edapadi palaniswamy பேசுகிறார். இந்த கட்சி என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமே சொந்தமானதல்ல. அவரே குறிப்பிடுற மாதிரி 2.25 கோடி பேருக்கு உரிமையான கட்சி இந்த கட்சி. அப்போ இந்த கட்சியில் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த விலகி சென்ற 2% 3% 4% இந்த வாக்குகளை வந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான பார்வை இருக்குது. அப்போ இதை ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்கான ஒரு பாதையை இவர் அமைத்து கொடுக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகமும் இப்போ பொதுவெளிகளில் வந்துருச்சு. கட்சியில் இருக்கிறவர்களே பேச தொடங்கிட்டாங்க, ஏன் இவ்வளவு பிடிவாதமாக இருக்காரு, இந்த ஓட்டு வந்தால் தான் நமக்கு ஜெயிக்க முடியும், இவர்களெல்லாம் நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் இந்த ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற பொதுமக்கள் இருக்காங்கல்ல, வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, திமுக தோற்றா அதிமுக வரணும், அப்போ அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான வலிமை இருக்கிறதா அப்படின்னு பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. அது வலிமை குன்றி இருக்கிறதுனால தான் வலிமை வேணும் அப்படின்னு இந்த முயற்சிகளை அங்கே கட்சியில் இருக்கிறவர்களும் சரி, வெளியில் இருக்கிறவங்களும் சரி, சாதாரண தொண்டர்களுமே இந்த நிலைப்பாட்டில் இருக்கிற பொழுது தொடர்ந்து இப்படி பிடிவாதம் காட்டுறதுனால திமுக ஆட்சிக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது நிலைமை, அப்படி தான் இருக்குது. அப்போ ஏற்கனவே 2024 கிட்டத்தட்ட ஒரு 10-30 தொகுதியில் வெறும் டம்மி வேட்பாளர்களை போட்டு, அறிமுகம் இல்லாத ஆட்களை போட்டு திமுக பார்லிமெண்ட் தேர்தலில் 100% வெற்றியை பெறுவதற்கு edapadi palaniswamy துணை போனார் அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு இருக்குது. எனவே அந்த அடிப்படையில் நாம் எதிர்க்கட்சி தலைவராகவே இருந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இந்த சந்தேகம் நாளுக்கு நாள் வலுத்து வருகிறதுனா, திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற பொழுது கவர்னர்கிட்ட போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்தார்ல, இந்த ஆட்சி கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் இருக்குன்னு, பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கிறது, இதன் மீது நீங்கள் ஆவணங்கள் கொடுக்குறோம், சான்று ஆவணங்கள் கொடுக்குறோம், எனவே அந்த அடிப்படையில் கவர்னர் நடவடிக்கை எடுக்காட்டினா நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே 6 மாதங்களில் 1996 கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்படி தனி நீதிமன்றங்களை போட்டு அன்றைய தினம் முன்னாள் முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா உட்பட ஒரு 10-12 அமைச்சர்கள், ஒரு 3 தனி நீதிமன்றம் நம்ம பார்த்துருக்கோம். தொடர்ந்து போய் 10-12 அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டு, ஒரு 4-5 அமைச்சர்களுக்கு தண்டனை, வெறும் 32 லட்சம் ரூபா வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் மருங்காபுரி பொன்னுசாமி, பேராசிரியர் பொன்னுசாமி. அவர் 32 லட்சம் ரூபா அதிகமாக சேர்த்துட்டாருன்னு அவர் மீது 3 ஆண்டுகள் சிறை தண்டனை. வேலூர் சிறையில் தான் இருந்தார். வேலூர் சிறையிலையும் சிஎம்சிலையும் மாறி மாறி இருந்தார்.
என்ன சொல்ல போனால் ஜெயலலிதா அவர்கள் பேரில் ஜேஜே காலேஜின்னு கூட ஆரம்பித்தார்.
ஆமாம்,
ஆரம்பித்து அந்த பக்கத்தில் வந்து நிறைய கல்வி நிறுவனம் நடத்தி வந்தார். பிறகு தேமுதிகவுக்கு போனார்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அதே மாதிரி, ஆமாம், அதே மாதிரி அங்கே இருந்த செல்வகண மீது குற்றச்சாட்டு, அரகநாயகி மீது, மதுசூதனன் மீது, புலவேந்திரகுமாரி மீது, செங்கோட்டையன் மீது, பலர் மீதும் குற்றச்சாட்டுகள் விசாரணைகள் நடந்து தண்டித்தாங்க. அதாவது உண்மையில் அதிமுக இந்த ஆட்சிக்கு வர வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்றால் பிரிந்து கிடக்கிற சக்திகளை ஒருங்கிணைந்தால்தான் அது சாத்தியம் என்பது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்தும் அதை மறுக்கிறார் என்றால் நான் சொல்கிற இந்த குற்றச்சாட்டு உண்மை என்று ஆகிவிடும்.
பொங்கல் திருவிழா சமயங்களில் அந்த ஜல்லிக்கட்டுக்கு ஒரு நெருக்கடி வர பொழுது பார்த்திங்கன்னா அது வந்து ஓபிஎஸ் தான் வந்து பல்வேறு விதமான தீவிரமாக களத்தில் நின்று அதை வந்து அதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தினார். அவர் மட்டும் அன்றைக்கு அந்த சாதுரியமான முடிவு மட்டும் இல்லை, கொஞ்சம் வேகமாகவும் அதில் செயல்பட்டார். அப்படியெல்லாம் களத்தில் செயல்பட்டவர் இன்றைக்கி வந்து அதே ஜல்லிக்கட்டு காலை போல தானே சீரணும் அப்படின்னு இந்த நேரத்தில் தொண்டர்கள் எதிர்பார்ப்பாங்க. இந்த நேரத்தில் அறிக்கைகள் என்பதோ மற்றபடி வந்து நீங்கள் பொறுமையாக இருங்கன்னு சொல்கிறதோ எப்படி வந்து தொண்டர்கள் எப்படி எடுத்துப்பாங்க?
அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்று வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிடிவாதம் தளர்ந்து கட்சி ஒருங்கிணைந்து விடும். அப்படி ஒன்றிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகிற பொழுது நாம் நமக்கான பணிகளை தீவிரப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் இருக்கார். ஏற்கனவே அவருக்கு ஆட்சி அதிகாரம் முதலமைச்சர் என்கிற பொறுப்பில் இருந்தார். இந்த தமிழ் மக்களுடைய உணர்வுகள் எழுச்சியை பார்த்து இதை நிச்சயம் நிறைவேற்றியே தீர வேண்டும் என்று இங்கிருந்து அதிகாரிகளோடு போய் டெல்லியில் கிட்டத்தட்ட 3-4 துறைகளினுடைய அமைச்சர்களை சந்தித்து, பிரதமரை சந்தித்து அந்த காரியத்தை அவர் நிறைவேற்றினார். இன்று அவருடைய நிலை என்ன? கையறு நிலையில் இருக்கிறார். கரை வேட்டி கட்ட முடியல. தன் ஆதரவாளர்களாக வந்தவர்களை தக்க வைத்து கொள்ள முடியவில்லை. இன்றைக்கி கூட 2 பேர் போயிட்டாங்க.
இல்லை, சீர்வதற்கு நமக்கு வந்து வேற எதுவுமே நமக்கு தேவையில்லையே.
இல்லை இல்லை அது இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன். நீங்கள்
ஜல்லிக்கட்டு காலை போல
சரியான நேரத்தில் சீறுதல் என்பது இப்போ திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களை ரொம்ப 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 மைல்டாக தான் பண்ணிகிட்டு இருக்காரு. பெரிய லெவலில் எல்லாம் அவர் இறங்கி அடிக்கலை. அவருடைய சுபாவம் அதுதான்.
நீங்கள் ஒரு பண்பட்ட அரசியல்வாதியாக அவர் அப்படியே தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாற அவர் எதுவுமே பண்ணலை. நீங்கள் இப்போ யார் இவருக்கும் கட்சிக்கு என்ன தொடர்புலாம் கடுமையாக இப்போ எடப்பாடி மற்றவர்களும் விமர்சிக்கிற பொழுது உடனுக்குடனே அதுக்கு இந்த லாபரி கச்சேரி பாதுற மாதிரிலாம் அவர் பண்ண மாட்டார். அது இல்லை. அவருடைய பொறுமை என்னென்னா அதுதான் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி, இந்த கட்சியை நம்பி இருக்கிற, தன்னோடு தன் ஆதரவு நிலைப்பாட்டில் வந்திருக்கிற இந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களுடைய எதிர்காலத்தை கருதி அமைதி காத்து வருகிறார். கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்தே இந்த நிலைப்பாட்டில் ஒரு முறிவை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். திரு எடப்பாடி திருந்தவில்லை என்றால் திருத்தப்படுவீர்கள் அப்படின்னு சொன்னார். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அதிரடி முடிவை எடுப்போம், அப்படிப்பட்ட ஒரு பாவ செயலுக்கு என்னை தள்ளிவிடாதீர்கள் அப்படின்லாம் சொன்னார். ஆக இரட்டை இலைக்கு எதிராகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் இந்த சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிடக்கூடிய ஒரு பாவ செயலுக்கு தன்னை தள்ளிவிடாதீர்கள்ங்கிற அளவுக்கு சொன்னார். அதவே அவர் நீங்கள் சொன்ன மாதிரி துள்ளி எழுந்து, ஏய் நீ யார், உனக்கும் கட்சிக்கு என்ன சம்மந்தம் அப்படின்லாம் தடாலடியாக அடித்தான். அவருடைய அந்த தனித்தன்மை, அவருடைய அந்த இதுவரையிலும் சேர்த்து வைத்த அந்த அவருக்கான அந்த மதிப்பு, மரியாதை, தகுதி பொதுவெளிகளில் ஒரு கேள்விக்குறியாயிடும், குறைந்துடும் அப்படிங்கிறதுனால தான் இருக்கார். இன்றைக்கும் கூட 3 முறை அவர் நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூப்பிட்டு எல்லாத்தையும் எழுத்துப்பூர்வமாக கேட்குறார், என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு. 90% பேர் திரு எடப்பாடி தொடர்ந்து இந்த பிடிவாதம் காட்டுவதனால் அவருக்கு நாம் பாடம் புகட்டியே ஆக வேண்டும். நீங்கள் திரு வைத்தியலிங்கம் அவர்களும் நம்ம குன்னம் ராமச்சந்திரன் பேசுனாங்கல்ல, தொடர்ந்து ரெட்டைலையில் நாம் போட்டியிட்டு திமுகவுக்கு எதிராக ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வருவதுதான் நம்முடைய பணியாக இருந்தது. தொடர்ந்து அந்த நிலைப்பாட்டை உருவாக்க வேண்டும் என்று தான் போராடி வருகிறோம். ஆனால் திரு edapadi palaniswamy அதற்கு தடையாக இடையூறாக இருப்பதால் அவருக்கு பாடம் கற்பிக்க 234 தொகுதிகளிலும் இந்த உரிமை மீட்பு கழகம் வேட்பாளரை போட்டே நம்ம இறக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பல பேர் ரிட்டனாக எழுதியிருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்து நாம் பயணிப்பது தான் நமக்கான பாதுகாப்பு, எடப்பாடிக்கு பாடம் புகட்டின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதில் எந்த நிலைப்பாட்டை எடுப்பது அப்படிங்கிறதுல இன்னுமே ஒரு குழப்பமான நிலையில தான் திரு ஓபிஎஸ் இருக்கார். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
தை திருநாளுக்கு பிறகு அந்த குழப்பம் தீருமா?
நிச்சயமாங்க இப்படிப்பட்ட அந்த குழப்ப நிலைமைக்கு தான் தை பிறந்தால் வழி திறக்கும்னு இன்றைக்கும் நேர்காணலில் பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு.
இன்னும் ஒரு 4 நாட்களில், 4-5 நாட்களில் நிச்சயமாக தை பிறந்துடும். ஜனவரி 14ஆம் தேதி அவருடைய பிறந்த நாளும் வருகிறது. எனவே அவருடைய ஆதரவாளர்களுக்கு அது ஒரு பிறந்த நாள் பரிசாக ஒரு நல்ல அறிவிப்பை வெளியிடுவார் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
நிகழ்ச்சி பங்கேற்று பொன்னான நேரத்தை ஒதுக்கி தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயங்கனிந்த இனிய நன்றியும், திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மிக்க நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி.